Vidyasree Subramaniam, thought for the day. நிறையா மிருகங்கள் வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். ஆனால் நான் வந்து ரொம்ப ஃபேசினேட் ஆனது, ரொம்ப பிடிச்சது வந்து எனக்கு ஆமை ரொம்ப பிடிக்கும். இந்த ஆமைக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னா, அதுக்கு வந்து டைரக்ஷனல் சென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக. எல்லா மிருகத்தோடையும் அதிக நாள் வாழக்கூடியது ஆமை தான். இந்த ஆமை வந்து பயங்கரமான டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுமா. ஆமை வந்து ஸ்லோவாக தானே போகுது, ஆனால் திமிங்கலம் அதோட பெருசாக இருக்குல்லையா? அப்போ திமிங்கலம் தானே பெருசாக நிறையா இடத்துக்கு போகணும், நிறையா இடத்த கவர் பண்ணணும், நிறையா கிலோமீட்டர் போக முடியும். அப்படி இல்லை, அதோட ஆமை தான் வந்து கிலோமீட்டர் நல்லா கவர் பண்ணுமா. ஏன்னா ஆமைக்கு புத்திசாலித்தனம், டைரக்ஷன் சென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக. அது வந்து என்ன பண்ணுமா, எல்லா நீந்தி நீந்தி எல்லாம் போகாதான். எங்கே வந்து போகணும்னு அது முடிவு பண்ணோடனே அந்த இடத்துல வந்து நீரோட்டம் இருக்கும் இல்லையா, அந்த நீரோட்டத்தை தேர்ந்தெடுத்து அதில் போகுமா. அந்த நீரோட்டம் வந்து வேகமாக போகலையா, அதுக்குள்ளேயே போயிருமா. பட் சப்போஸ் அந்த நீரோட்டம் வந்து சில இடத்துல வந்து திசை மாறுது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல இருந்து கலந்துக்கிட்டு கரெக்டான நீரோட்டத்துக்கு போய் சேர்ந்துருமா. இது வந்து கலிஃபோர்னியாவில் கிளம்புதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கன்னியாகுமரிக்கு வரணும் அப்படின்னா அது முதலே பிளான் பண்ணிக்குமா. பிளான் பண்ணிட்டு எங்கே கன்னியாகுமரிக்கு எப்படி போகிற நீரோட்டமோ அந்த வழியாக தான் வருமா. இந்த ஆமை மொத தடவை எங்கே முட்டை போடுதோ அதே வாழ்நாள் பூரா அதே இடத்துல தான் முட்டை போடுமா. ஸோ முட்டை போடணும்னு அது அதுக்கு அந்த சென்ஸ் வந்ததுக்கப்புறம் அது என்ன பண்ணுமா, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடியே அதோட பயணத்தை ஆரம்பிக்குமா. எந்த இடத்துல முட்டை போட்டோமோ திருப்பி அதே இடத்துல முட்டை போடுறதுக்கு அது பயணம் ஆரம்பிச்சிருமா. பயணம் ஆரம்பித்து இந்த மாதிரி நீரோட்டத்து வழியாக க அந்த வாட்டர் கரண்ட் வழியாகவே வந்து அந்த இடத்த சேர்ந்து முட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறமே அது உலகம் பூரா சுத்த போயிடும். ஸோ ஆமையை நிறைய நாங்கள் வந்து தோட்டத்தில் ஒரு ஆமை தானாகவே வந்துச்சு. எனக்கு ஆமை வந்தோடனே ஒரே சந்தோஷம். எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியல. அது வந்து ரொம்ப மழை காலம், ஆற்றுலேருந்து வந்துச்சா எப்படின்னு தெரில, தானாகவே வந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அது வந்தோடனே அதுக்கு ஒரு இடம் கொடுத்துட்டோம், அது இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் அப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த ஆமை காணோம், அது எப்படி ஏறி போச்சுன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ ஆமை வந்தோடனே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அக்கா ஆமையெல்லாம் வைக்கக்கூடாதுங்க்கா, ஆமையெல்லாம் கெட்ட சகுனம்க்கா, நல்லதே இல்லை. நான் சொன்னேன், யார் அப்படி சொன்னது அப்படின்னா, இல்லைங்க்கா ஆமை பூந்தா நல்லது இல்லை நல்லது இல்லை எல்லாமே எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டுனாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ண வேண்டாம், ஆமை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆமை இருந்துட்டு போகுது, அதுக்கு ஆக்சுவலி நான் ஒரு ஜோடி கொண்டு வந்து விடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள அந்த இன்னொரு ஆமை காணாம போய் அந்த ஆமை போயிடுச்சு. ஸோ நம்ம வந்து என்னன்னே தெரியல, நம்ம வந்து ஒவ்வொரு மிருகத்துக்கிட்ட இருந்தும் நிறையா விஷயங்கள் கற்றுக்கலாம். அப்போ இந்த யாமை வந்து பார்த்தா ரொம்ப ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாருங்கள், அது வந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் உலகம் பூராமே சுற்றும். ஈவன் நம்ம வேல் கூட இப்படி சுத்த முடியாது, திமிங்கலம் கூட இப்படி சுத்த முடியாது. ஏன்னா திமிங்கலுக்கு அவ்வளோ தண்ணி வேணும், அந்த அந்த அளவுக்கு வந்து அதனால் வர முடியாது. ஸோ நம்ம சாதாரண நம்ம கூட இருக்கிற சாதாரண மனுஷனை பார்த்து நம்ம வந்து ரொம்ப சாதாரணமாக எடை போடுறோம். நமக்கு தெரியாது அவங்களோட பலம் என்னன்னு தெரியாது. ஒருத்தருக்கு ஒரே இடத்த ஒரே விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே பலம் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் பல விதமான பலங்கள் இருக்கும். அந்த பலங்களை நம்ம வந்து மதிக்கணும். நான் எனக்கு வந்து ஒரு விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், இன்னொரு விஷயத்துல அவன் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பான். எனக்கு இருக்கிற விஷயத்துக்கு அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம இழிவுபடுத்தக்கூடாது. எல்லாரோட ஸ்ட்ரென்த்தையும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். எந்த இடத்துல யாருக்கு எவ்வளோ பலம் இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, ஸோ யாருமே இழிவுபடுத்தாதீங்க. அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுங்கள். யார் யாருக்கு எந்த இடத்துல ஸ்ட்ரென்த்து இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்களோட டீல் பண்ணுங்கள். ஓகேயா?